ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பூசணிக்காவை காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாங்க, இந்த பூசணிக்காய் தான் இன்றைக்கி வீட் எங்கள் வீட்டில் டின்னருக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். என்னென்னா பம்கின் வச்சு chappathi பண்ண போகிறேன். இந்த குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்து பம்கின் சப்பா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஃப்ரை பண்ணி கொடுத்தாக்கா. ஸோ அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படின்னா தோலை சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வச்சு நம்ம வந்து தண்ணி வைக்காமல் ஆவியில் வேக வச்சு எடுத்து இதை மசிச்சு chappathi மாவு கூட பிசைஞ்சு எடுத்துக்கணும். chappathi மாவு பிசையும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, ஏன்னா இதில் இருக்க ஈரப்பதமே நமக்கு மாவு பிசையும் போது கரெக்டாக இருக்கும். எனக்கு ஃபுல்லாக வீடியோ எடுக்க டைம் இல்லைன்றதுனால இதில் நான் chappathi போட்டுட்டு ஃபைனலாக நான் எப்படி chappathi போட்டு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு chappathi பம்கினில் chappathi ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சீரக பொடி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து கசூரி மேத்தி இருந்தால் கூட நீங்கள் அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் chappathi. நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணி இந்த பம்கினில் செய்யும்போது ஹார்டாக வரும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, ரொம்பவே நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, chappathi நான் வந்து நைட்டும் போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் மாவு எக்ஸஸாக மீந்துருச்சு. ஸோ மீந்த மாவு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி காலையிலையுமே நான் chappathi போட்டேன். இது காலையில் போட்ட chappathi எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். லேயர் லேயராக பார்த்தாலே தெரியும். ஸோ உங்களுக்கு வேணும், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் chappathi போட்டு எல்லாமே காலி ஆகிடுச்சி, இந்த ஒரே ஒரு chappathi மட்டும் மீந்துருச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டின்னர் அண்ட் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.